அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கான முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் என்ன சொல்ல வரேன், முக்கியமான செய்தின்னா மனம் தளராமல் இருப்பது தான் வந்து மிகவும் முக்கியமான ஒரு செய்தி, சரிங்களா? எந்த ஒரு நேரத்துலையும் மனம் தளராமல் இருப்பது. ரெண்டாவது வந்து அந்த மனம் தளர்றதுக்குள்ள காரணம் என்னென்னா நம்மகிட்ட தான் இருக்கும். முக்கியமாக வந்து முறையான திட்டமிடாதது, சரிங்களா? எதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாதது, அதுதான் வந்து முக்கியமான காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டால், ஒரு பயிரோட வாழ்நாள் 80 நாள் 70 நாள்னு வச்சுக்கிட்டா, அந்த 70 நாளைக்கு இயற்கை இடுபொருள்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு முறையான காலத்தில் முறையான பொருட்களை பயன்படுத்தாமல் இருந்தது வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், முக்கியமாக அதிகமாக இப்போ மக்கள் மனம் உடைஞ்சு போகக்கூடிய 2 காய்கறி பயிர்கள் என்னென்னா, கத்திரிக்காயும் மிளகாயும். இந்த இயற்கை விவசாயத்தை வந்து வெறுக்கிறதுக்கு, அதாவது வந்து அது மேலே நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறதுக்கு இந்த 2 செடியும் முக்கியமான காரணம். இதுக்கு ஏன் இது காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வரக்கூடிய பூச்சிகளும் இலைப்பேன், எறும்புகள் போன்றவை முக்கியமான காரணம். அப்போ இப்போ இந்த 2 பயிர் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்னா, முன்னாடியே நம்ம தயாராகிக்கணும். ஒரு சில என்னென்ன கரைசல்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து தயார்படுத்தி வச்சுக்கிட்டு இதை செஞ்சோம்னா முழுமையான பயன் பெறலாம். அப்போ நமக்கு வந்து ஒரு இலைப்பேன் வருறதை தடுத்தரலாம். அதே மாதிரி எறும்பு வர்றதை தடுத்தரலாம். தடுத்துட்டோம்னாலே அது வராதுல்ல, அதுக்கப்புறம் நம்ம வந்து தைரியமாக இருக்கலாம். வந்ததுக்கப்புறம் திணறதை விட வராமல் செய்யலாம், சரிங்களா? இப்போ இதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் அது நம்ம பண்ணணும். அடுத்து பூச்சி விரட்டிகள் பண்ணணும். அடுத்து வந்து பயிர் பாதுகாப்பு முறைகள் பண்ணணும். முக்கியமாக பயிர் பாதுகாப்பு முறை தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பயிற்சி ஊக்கிகள், மூணாவது வந்து பூச்சி விரட்டிகள். இந்த 3 வந்து கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கணும். அதில் பயிர் பாதுகாப்பு முறையில் என்ன நான் சொல்ல வரேன்னா, வேப்பம் புண்ணாக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கும் சூடோமோனாஸும் பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தியே ஆகணும் அந்த நிலங்களில். திரும்பவும் சொல்கிறேங்க, வேப்பம் புண்ணாக்கும் சூடோமோனாஸும் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் அந்த பயிரை போடணும். பார் கட்டி இருக்கிற சமயத்திலே தண்ணி விட்டு நம்ம நடும்போதே ஒன்று வந்து வேர்களை நனைச்சி நடுறதோடு இல்லாமல் அந்த பாத்தியிலையும் நம்ம போட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா அது கரிசல் மண்ணில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கருப்பு மண், கரிசல் மண்ணில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து நல்ல பயிர் 40 நாளைக்கு வளரும். வளர்ந்த உடனே பயிரில் இருக்கக்கூடிய சுக்ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இனிப்பு சுவைக்காகவே வந்து பேனும் எறும்பும் வரும். அந்த எறும்பு வர்றதை தடுக்கிறதுக்கு நம்ம வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்பங்கொட்டை கரைசல் கண்டிப்பாக அடித்தே ஆகணும். இல்லைங்க எனக்கு வரல, நான் ஏன் அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் வரக்கூடாது. நறுக்கு இருக்கோ இல்லையோ நீங்கள் அதை வந்து பண்ணிடணும். சரிங்களா? அப்போ பண்ணுறப்ப அந்த செடியோட தோல் மேலே வந்து இந்த வேப்பங்கொட்டை கரைசல் வந்து ஒட்டி இருக்கும். அப்போ வந்து வரக்கூடிய அதான் பயிர் பாதுகாப்பு முறை, வளராது வராது. சரிங்களா? சப்போஸ் வந்துருச்சுங்க, என்ன பண்ணலாம்? இலைப்பேன் வந்துருச்சு, என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு முறையாக கடைபிடிச்சு பாருங்க. ஏன்னா பூ வந்து கம்மியாக பிடிக்கும், அடுத்து பூ வந்து காயாக மாறுறது கம்மியாக இருக்கும், காய் வந்து பெருக்கிறது கம்மியாக இருக்கும், காய் வந்து ஷைனிங்காக இருக்கிறது கம்மியாக இருக்கும். அடுத்து வந்து காய் வந்து ஒரு ஓட்டை போட்டுச்சுன்னா உள்ளே வந்து ஈஸியாக கீழே இருந்து காஞ்சிக்கிட்டு வரும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி அறிகுறிகளை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வேப்பங்கொட்டை கரைசல் பண்ணலாம், 3G கரைசல் பண்ணலாம், 3 எண்ணெய் கரைசல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு வாரங்கள் அது முடிஞ்சிருச்சுன்னா அக்னி அஸ்திரம் பண்ணலாம், அல்லது கற்பூர கரைசல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தீர்வு ஏற்படுத்தக்கூடியது. கெமிக்கல் போட்டு தீராத இலைப்பேனை வந்து பழனி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 300 ஏக்கர் பகுதியில் வந்து நாங்கள் அக்னி அஸ்திரம் அடித்து அந்த இலைப்பேனை நகர்த்தணும். சரிங்களா? அப்போ தான் வந்து அந்த விவசாயிக்கு வந்து நம்பிக்கை வரும். நம்பிக்கையை வர வைக்கிறது வந்து என்னென்னா முறையான திட்டமிடலும் என்னென்ன பொருள் நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதும். அதே மாதிரி முறையான நேரத்தில் பாஸ்போ பாக்டீரியாவும் அசோஸ்பைரில்லம் இயற்கை உயிர் சத்துக்களை வந்து நம்ம கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு அதிகமாக உபயோகப்படுத்தலாம். அப்படி பண்ணுறதுனால 5 மாதங்கள் வரக்கூடிய பயிர் 6 மாதம் கூட தொடர வாய்ப்பு இருக்குது, அல்லது முடியக்கூடிய காலத்துலேயும் முழுமையான பயிர் செய்ய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் எந்த ஒரு இயற்கை விவசாயத்துலேயும் அது நெல் போட்டாலும் சரி, எள்ளு போட்டாலும் சரி, 70 நாள் பயிராக இருந்தாலும் 135 நாள் பயிராக இருந்தாலும் என்னென்ன இயற்கை இடுபொருள்கள் நமக்கு வேணுமோ அதை முன்னாடி வாங்கி வச்சுக்கணும். அது வந்து இயற்கை இடுபொருள்கள்ங்கிறத விட நம்மளுக்கு வந்து வருமானத்தை கூட்டி தரக்கூடிய பொருள்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து நான் திரும்பவும் சொல்கிறேங்க, திட்டமிடல் அப்படிங்கிறப்ப ஒரு பயிருக்கு நான் உற்பத்தி செலவு இவ்வளோ தான் பண்ணுவேன் அப்படின்னு முன்னாடியே நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஒரு ஏக்கருக்கு நான் இவ்வளோ தான் பண்ணுவேன். அப்போ அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து சப்போஸ் இயற்கை இடுபொருள்களுக்கு வந்து 5000 ரூபா தான் நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னா அதோட முழு 135 நாளைக்கு சேர்த்து 5000 ரூபா தான் பண்ணுவேன் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா அந்த 130 அந்த 5000 ரூபாய்க்குள்ளே என்னென்ன பொருள் வாங்கி வைக்க முடியும் முன்னாடியே வாங்கி வச்சிடணும். நடந்ததுக்கப்புறம் வாங்கி வைக்கிறேன்னு செய்யக்கூடாது. சரிங்களா? அதில் அப்படி நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை விவசாயத்து மேலே நம்பிக்கை கிடைக்கும். சரிங்களா? நான் வெற்றி அடைஞ்சவங்க எல்லாம் எப்படி வெற்றி அடைஞ்சாங்க? கண்டிப்பாக அப்படி தான் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அதனால் மொதல் எல்லா கரைசல்களை பற்றிய அறிவு இருக்கணும். அந்த அறிவு வந்து எப்பப்போ பயன்படுத்தணும் அது அப்படிங்கிறதுக்கான தெளிவு நம்மகிட்ட இருக்கணும். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய பொருள்களை, உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பொருள்களை பற்றிய விவரங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எதையும் அலட்சியமாக நினைக்கக்கூடாதுங்க. ஒரு எருக்கலை இருக்குது அப்படின்னா எங்கெங்கே எருக்கலை இருக்குது, பாலோடு சேர்ந்து எருக்கலை எங்கே இருக்குது, காயாத நல்ல இளம் எருக்கலை எங்கே இருக்குது பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி வேப்பிலை வந்து நல்ல வைரஸ் தாக்காத வேப்பிலை எங்கே இருக்குது, புங்க மரம் எங்கே இருக்குது, இலுப்ப மரம் எங்கே இருக்குது பார்த்து வச்சுக்கணும். முன்னாடியே பார்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி டெப்போவில் போய் கேட்டு வச்சுக்கணும். டெப்போவில் கேட்டு வச்சுட்டு உயிர் உரங்கள் எப்போ வரும், எவ்வளோ விலை, எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது, நமக்கு எப்போ கிடைக்கும், அதெல்லாம் கேட்டு வச்சுக்கணும். ஒவ்வொரு அறிவும் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். இயற்கை விவசாயிகளுக்கு நமக்கு அலட்சியமே இருக்கக்கூடாதுங்க. சரிங்களா? பிரிஸ்காக இருக்கணும். அந்த 70 நாள் பயிர் இருக்குன்னா நம்ம வந்து அலர்ட்டாக இருந்து நம்ம வந்து சாதிச்சு காட்டணும். ஏன்னா கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவன் வந்து ஏதோ ஒரு கெமிக்கலை போட்டு சரி பண்ணிடுவான். ஆனால் வந்து நம்ம அதை சரி பண்ணணும்னா ஒரு முறையான திட்டமிடல் வேணும். ஏன்னா நம்ம வந்து நாட்டுக்கு நல்லது செய்கிறோம். எதிர்காலத்தை வந்து எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நோய் இல்லாத நஞ்சில்லாத பொருளை கொடுக்குறோங்கிற ஒரு பெரிய பெருமையோடு நீங்கள் செய்யணும் ஒரு காரியத்தை. சரிங்களா? அதை வந்து சும்மா சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நம்ம செய்கிற வேலை வந்து ரொம்ப சப்ப வேலை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீ காலைல கூட ஒரு குழுவில் ஒருத்தர் பதிவு போட்டார், நான் 30 வருஷமாக கெமிக்கல் போட்டு தான் பண்ணுறேன். அது பெருமை இல்லை. சரிங்களா? அது பெருமை இல்லை. மண்ணை மலடாக்கிக்கிட்டு என்ன பெருமை, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ரைட்டா? அவங்களுக்கே தெரியும், வருஷம் வருஷம் வந்து உற்பத்தி செலவு அவருக்கு கூடும், அல்லது வந்து விளைச்சல் கம்மியாகும், ரெண்டில் ஒன்று நடக்கும். அதான் அவர் பெருமையாக அன்றைக்கி போட்டிருந்தாரு. எனக்கு சங்கடமாக இருந்தது, இருந்தாலும் பதில் சொல்லலை, விட்டுட்டேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன், பொதுவாக இயற்கை விவசாயத்தின் மேல் ஆர்வம் உள்ள அனைத்து நபர்களும் அதற்கான பொருள்கள் என்னென்ன வேணும்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த குழுவில் வந்து மிகவும் அனுபவம் வாய்ந்த நபர்கள் நிறையா இருக்காங்க, தெரிஞ்சுக்கங்க. முன்னாடியே எழுதுங்க, சார்ட் போடுங்க. 1ஆம் தேதியிலேருந்து 70ஆம் தேதி வரையிலும் ஒரு பேப்பரில் கட்டம் போடுங்க. கட்டம் போட்டுட்டு 1ஆம் தேதி நான் என்ன, 1ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாளுக்கு முன்னாடி நான் என்னென்ன தயார் பண்ணியிருக்கணும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. தப்பு இல்லை, பேப்பரில் எழுதி வைங்க. 1வது நாள் நான் என்ன பண்ணணும், 5வது நாள் என்ன பண்ணணும், 10வது நாள் என்ன பண்ணணும், 40வது நாள் பூக்குற டைமில் நான் என்ன பண்ணணும், காய் வந்த உடனே என்ன பண்ணணும், காயில் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், வந்துட்டா என்ன பண்ணணும், பேப்பரில் அழகாக நோட் பண்ணுங்கள். அதோட காஸ்ட்டை போடுங்க. இப்போ வெல்லம் வாங்குறீங்க, கடையில் கருப்பட்டி வாங்குறீங்க அப்படின்னா கருப்பட்டி வந்து 100 ரூபா ஒரு கிலோ அப்படின்னா அதை போடுங்க. கடலை மாவு இருக்குன்னா அதோட விலை என்ன, அக்னி அஸ்திரமன் இது ஜீவாமிர்தம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு வருது அது போடுங்க. ஈயம் கரைசல் பண்ணால் எவ்வளோ செலவு வருது அதை கால்குலேட் பண்ணுங்க. கால்குலேட் பண்ணிட்டு அதை எப்படி பிரித்து கொடுக்க போகிறீங்க. ஒரு கரைசல் வந்து 2 மாதம் தான் அதோட லைஃப்னா அதை எப்படி பிரித்து கொடுக்க போகிறீங்க பார்த்து வைங்க.
ரொம்ப நல்லாயிருக்கும், எளிமையாக இருக்குங்க. இயற்கை விவசாயம் ரொம்ப எளிமையானதுங்க. எல்லாரும் மாடு வச்சுருக்கீங்க, ஆடு வச்சுருக்கீங்க, அம்சமாக பண்ணலாம். சரிங்களா? நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. சரிங்களா? நம்பிக்கையோடு பண்ணுங்க. நீங்கள் வந்து திட்டமிடல் ரொம்ப முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த இயற்கை விவசாயத்துக்கு திட்டமிடல் இருந்ததுன்னா பக்காவாக பண்ணலாம். மிச்சம் எல்லாத்த விட மிகவும் அழகாக பண்ணலாம். வாழ்த்து சார். வணக்கம், நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நிறைய இடங்கள்ல. அதாவது கூட இப்போ வந்து பணி நிமித்தமாக வந்து அந்த தோட்டத்தோட உரிமையாளர் வந்து வேறு இடத்துக்கு போயிடுறாரு. தோட்டத்தை பார்த்துக்கக்கூடிய பண்ணையாளோ அல்லது வந்து அப்பா அம்மாவோ அல்லது வந்து மனைவியோ அவங்க வந்து அந்த இயற்கை விவசாயத்தை தொடர்றதில்லை. சரிங்களா? இப்போ வந்து இவர் போய் ஒரு 200 லிட்டரில் ஜீவாமிர்தம் கலந்து வச்சுட்டு வர்றாருனாலும், இது இப்படி இப்படிலாம் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும், அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ போகிறப்ப பார்த்தா அது வந்து ஊற்றப்படாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சரிங்களா? அந்த தனி நபரை தவிர மற்றவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது எங்களோட குழுவில் நாங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உண்மைக்கே வந்து நம்பிக்கை ஊட்டுற மாதிரி ஒரு சில செயல்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நம்மளை தவிர மற்றவங்க வந்து சாணத்தையும் கோமியத்தையும் பெருசாக நினைக்கிறதில்ல. சரிங்களா? இவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கிறது, இதில் போய் என்ன பெருசாக நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறது. இப்போ வந்து ஒரு டீ கடையில் காலையில் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நான் வந்து இந்த இதெல்லாம் போட்டேன், இது போட்டோடனே என்னோடய நிலக்கடலை இப்படி வந்துருச்சு, என்னோடய மக்காச்சோளம் இப்படி வந்துருச்சு, என்னோடய மஞ்சள் கிழங்கு இப்படி வந்துருச்சுன்னு பேசும்போது அவங்களுக்கு எதிராக வந்து நம்ம பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி ஆயிடுது. சரிங்களா? அதாவது அல்லது நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலும் அந்த மற்றவங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு அப்படி ஏற்று பேச ஒரு தைரியம் இல்லாத ஒரு மனநிலை வந்து காணப்படுது. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் விவசாயத்தில் அல்லது பர்டிகுலர் செயல்பாட்டில் வந்து நம்ம கூட இருந்து அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு செயல்பாட்டை செய்ய வைக்க வேண்டியது தேவையாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து திருவாரூர் பக்கத்தில் ஒரு விவசாயி வந்து என்ன பண்ணார், 4 வயல் வச்சுருந்தார். 1.5 ஏக்கரு 4 வயல் வச்சுருந்தார். அவங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நானும் ஃபோன்லலாம் பேசினேன். இதை வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு இயற்கை விவசாயத்தை பற்றி சொன்னப்போ அந்த நம்ம குழுவில் இருக்க நண்பர் தவிர மிச்சம் இருக்கவங்க யாருமே இதை வந்து செய்ய விருப்பப்படலை. அப்போ என்ன முடிவுக்கு வந்தோம்னா, எங்களுக்கு ஒரு வயல் கொடுங்க, நீங்கள் 3 வயல் வச்சுக்கோங்க, 3 வயலில் நீங்கள் நெல் போடுங்க, எங்கள் ஒரு வயல் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் எங்களோட முறையில் செஞ்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி செஞ்சு அதை நம்பிக்கை கொடுத்ததுக்கப்புறம்தான் அவங்க வந்து இப்போ இனிமேல் வரக்கூடிய இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து செய்யக்கூடியதில் முழுமையாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு நம்பியிருக்காங்க. சரிங்களா? என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் மாற்றணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. முக்கியமாக வந்து இயற்கை இதில் பூச்சி வெரைட்டிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நமக்கு பஞ்சாயத்து நிறையா வருது. இப்போ இந்த மருந்து அடிக்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஒரு முக்கியமான காரணி. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவனுக்கு வேலை போயிடும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, அவன் போய் சொல்லிடுறான், எனக்கு வந்து இந்தந்த மருந்துகள் அடித்தா பூச்சி அப்படியே சொத்து சொத்துன்னு கீழே விழுங்க, புழு சொத்து சொத்துன்னு கீழே விழுகும், அதனால் இதை செய்யுங்க, நான் அந்த தோட்டத்தில் அடித்தேன் சரியாக வரல, நான் இந்த மருந்து அடித்தேன் சரியாக வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த மற்றவங்கெல்லாம் அதை ரொம்ப நம்பிடுறாங்க. ரைட்டுங்களா? ஏன்னா அவனை நம்பி வாழ வேண்டியிருக்கு, அவனை சார்ந்து வாழ வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது வந்து எடுபடுறதில்ல. இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்தடிக்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் இருக்க மருந்தடிக்கிறவங்களையா கூப்பிட்டு வச்சு இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து இங்கே நிறையா பகுதிகளில் போகிற இடங்கள்லாம் அந்த ஊரில் மருந்தடிக்கிறவங்க யாருன்னு பார்த்து அவங்கள்ட்ட இதுலேயும் உனக்கு வந்து வேலை கெடாத அளவுக்கு விஷயங்கள் இருக்குது, இதை போய் இப்படி சொல்லு, பூச்சி விரட்டிங்கிறது இவ்வளோதான் எளிமையானது, இதை சொல்லு, இதில் நீ கூட செஞ்சு 4 காசு சம்பாதி, அதனால் தப்பு இல்லை, ஆனால் இதை செய் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பூச்சி விரட்டிகளை பற்றின விஷயத்தெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட அவங்கள ஒரு சில விஷயங்களை செய்ய வச்சு அதில் அவங்கள டவுட்டு கேட்க வச்சு அந்த டவுட்டை வந்து சரி பண்ணி அளவுகளில் பிரச்சனை வருது, எது எது எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னு பிரச்சனை வருது, கலக்க வேண்டிய முறை, ஃபில்ட்ரேஷன் முறை, இதில் தான் பிரச்சனை வருது. அதெல்லாம் வந்து நம்ம விளக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னதுக்கப்புறம் அதில் அவங்களும் கொஞ்சம் ஒரு சில சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில பேர்கிட்ட நாங்கள் மனசை வின் பண்ணியிருக்கோம். எல்லாரும்லாம் அப்படி இல்லை, ஒரு சில பேர்கிட்ட வின் பண்ணியிருக்கோம். அதுலேயே அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ஒரு சில விவசாயிகள் இயற்கை மருந்து அடிக்க பூச்சி விரட்டி அடிக்க சொல்கிறாங்க, நாங்கள் அவங்களுக்கு அதை அடிச்சிட்றேன். ஒரு சில பேர் என்கிட்ட வந்து இதுதான் அடிக்க சொல்கிறாங்க, கெமிக்கல் தான் அடிக்க சொல்கிறாங்க, நான் அவங்களுக்கு இதை அடிச்சாரேன் அப்படிங்கிறாங்க. வாழ்த்துக்கள், ஏதோ ஒவ்வொருத்தராக மாறட்டும் அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணுறோம். சரிங்களா? என்ன அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சார் ஆகணும். நம்பிக்கையை உருவாக்குறது விவசாயத்தில் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது சார். ஆனால் ஒரு உண்மை, நம்ம ஈரோடு பக்கத்தில் வந்து பெருந்தொழுங்கிற இடத்துல மஞ்சளை வந்து நம்ம செஞ்சு காட்டுனதுக்கப்புறம் மஞ்சளில் நம்ம ஈயம் கரைசல் மட்டுமே வச்சு நம்ம வந்து ஒரு விவசாயத்தை, இயற்கை விவசாயம் எளிமையான முறையில் குறைவான உற்பத்தி செலவில் நம்ம பண்ணுறோம், அது வந்து பண்ணி இவ்வளோ ஒரு நல்ல விளைச்சல் வருது அப்படிங்கிறத ஒருத்தர் மூலமாக வச்சு செஞ்சு காட்டினதுக்கப்புறம் யாரெல்லாம் டீ கடையில் உட்காந்து சிரித்தாங்களோ அவங்கெல்லாம் இப்போ முழுமையாக நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறி வர்றாங்க. சரிங்களா? நமக்கு அது மாதிரி ஒவ்வொருத்தர் வேணும், நம்மளுடைய பகுதிகளுக்கு ஒவ்வொருத்தர் வேணும். நான் அதனால தான் இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட நான் விரும்பி கேட்குறேன். இந்த குழுவில் வந்து 250 பேர் இருக்கோம்னா 250 ஊர்லேருந்து வந்திருப்பீங்க. 250 ஊரில் நீங்கள் வந்து ஒரு முன்னின்றி ஒரு காரியத்தை செஞ்சு வெற்றி அடைஞ்சு காட்டுனீங்கன்னா மற்றவங்க உங்கள் பின்னாடி வருவாங்க. ஏன்னா நான் நிறையா இயற்கை விவசாய குழுக்களில் இருக்கிறப்ப பார்க்குறேன், அந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து செயற்கை விவசாயம் பண்ணுறவங்க தான். சும்மா வந்து ஒரு டைம் பாஸ்க்காக இருக்கிற மாதிரி இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மாறணும், ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் மாறணும். நம்ம சாப்பிட்ற பொருள் நல்ல பொருளாக இருக்கணும் ஒன்று, நம்மளால் சாப்பிட்றவங்களுக்கும் நல்ல பொருள் கிடைக்கணும். நாட்டு நலன்கிறது வந்து இதுவுமே நாட்டு நலன் தான். சரிங்களா? செஞ்சு பார்ப்போம். கண்டிப்பாக வந்து நம்ம போகிறதுக்குள்ளே ஒரு நல்ல பொருள், நல்ல விஷயத்தை இந்த ஊருக்கு விட்டு கொடுத்துட்டு போவோம். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவோம், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவோம். அது வந்து நிச்சயம் நல்லதாக வரும். சரிங்களா? நன்றி.